கடந்த 1980ஆம் ஆண்டு டி trajendran கதை வசனம் எழுதி இயக்கி வெளியான திரைப்படம்தான் ஒருதலை ராகம். இந்த படத்தை EM Ibrahim தயாரித்திருந்தார். மேலும் அப்பொழுதெல்லாம் இளையராஜாவின் இசையில்லாமல் எந்த ஒரு படங்களுமே வெளிவராது. ஆனால் இந்த ஒருதலை ராகம் படத்தில் இளையராஜா இல்லாமல் ஆகுல அப்பளராட்சி என்பவரை இசையமைக்க வைத்து டி trajendran இந்த படத்தை இயக்கியிருந்தார். இருந்தும் இந்த படம் அப்பொழுது மிகப்பெரிய அளவில் ஹிட் கொடுத்தது. இந்த படம் 365 நாட்கள் திரையரங்கில் ஓடி சாதனையும் படைத்திருந்தது. மேலும் இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமா உலகில் அறிமுகமானவர்தான் நடிகர் shankar. இந்த படத்திற்கு பிறகு இவருக்கென்று ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பும் கிடைத்தது. மேலும் ஒருதலை ராகம் படத்திற்கு பிறகு அதிக மலையாள மொழி படத்தில் தான் நடித்தார். இதுவரை 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார் நடிகர். பின் 2015க்கு மேற்பட்ட ஆண்டு வெளிவந்த மணல் நகரம் என்ற படத்தின் மூலம் இவர் இயக்குநராகவும் அவதாரம் எடுத்தார். தற்பொழுது திரைப்படங்களில் இவரை காண முடியவில்லை. சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தான் கேரளாவில் உள்ள ஒரு வீட்டில் தனியாக வசித்து வருவதாகவும் அவருடைய மனைவி சித்ரா லட்சுமி ஒரு இன்டீரியர் டிசைனர் என்றும் தெரிவித்திருந்தார் shankar. ஒரு மகன் உள்ளதாகவும் மனைவி அடிக்கடி வேலை விஷயமாக வெளிநாடு சென்று வருவார் என்றும் தெரிவித்திருந்தார். ஒருதலை ராகம் shankar.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.